Hello friends, welcome to Malar New TNPSC. நான் வெற்றி பெற வேண்டும் என்று செயல்படுங்கள். நான் மட்டும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிடுங்கள் நண்பா. வீண் பிடிவாதம், வரட்டு கோபம், தேவையற்ற சந்தேகம் இவற்றால் மகிழ்ச்சியான தருணங்களும் உண்மையான நேசங்களும் உயிருக்குயிரான பாசங்களும் அன்பான உறவுகளும் அருமையான நட்புகளும் தொலைஞ்சு போயிடுது. ஸோ ஒரு முட்டாள் தன்னை முட்டாள் என்று உணரும் தருணத்தில் புத்திசாலியாகின்றான். ஒரு புத்திசாலி தன்னை புத்திசாலி என்று பெருமை கொள்ளும் கணத்தில் முட்டாளாகின்றான். அதிகாலை நீ நினைத்த நேரத்தில் எழுந்து விட்டாலே தோல்விகள் உன்னை விட்டு ஒதுங்கிக் கொள்ளும் நண்பா. கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாத, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்றுவிடலாம். வாழ்க்கை என்பது ஒரு சந்தர்ப்பம், நழுவ விடாதீங்க. ஒரு கடமை நிறைவேற்றுங்கள். ஒரு லட்சியம் சாதியுங்கள். ஒரு சோகம் தாங்கிக் கொள்ளுங்கள். ஒரு போராட்டம் வென்று காட்டுங்கள். ஒரு பயணம் நடத்தி முடியுங்கள். அற்ப சந்தோஷங்களுக்காக ஓடுவதை விட உயர்ந்த லட்சியங்களுக்காக பாடுபடுவது சாலச் சிறந்தது நண்பா. நீ நடந்து போக பாதை இல்லையே என்று கவலைப்படாதே. நீ நடந்தால் அதுவே ஒரு பாதைதான். தெரியாது என்பதை தைரியமாக ஒப்புக்கொள்ளுங்கள். அதே நேரம் தெரியாததை தெரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை. நீ எண்ணுவது விண்மீனாக இருந்தாலும் உன் உழைப்பால் நீ எண்ணியது உன்னை வந்து சேரும். நீ நீயாக இரு. முடியாது என்று நீ சொல்வதையெல்லாம் யாரோ ஒருவன் எங்கோ செய்து கொண்டிருக்கிறான். இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் வரலாற்றின் பக்கங்களில் ஒரு பக்கம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பக்கத்தை இந்த உலகையே படிக்க வைப்பது உங்கள் கைகளில் தான் இருக்குது நண்பா. வெற்றி பெற வேண்டும் என்ற பதற்றம் இல்லாமல் இருப்பதுதான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி. உலகம் உன்னை அறிவதை விட உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்து கொள். சிக்கல்களை எதிர்கொள்ளும் போதே சில திறமைகள் வெளிப்படுகின்றன. வாய்ப்புக்காக காத்திராதே, வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் நல்ல நண்பர்கள் தேவை. அதே சமயம் வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற வேண்டுமானால் ஒரு எதிரியா வச்சும் வச்சுக்கணும். ஸோ ஒரு எதிரியா வச்சும் தேவை. அப்பதானே சாதிக்க முடியும். எதிரியே இல்லைன்னா நம்ம எப்படி ஜெயிப்போம், எப்படி சாதிப்போம்? நெவர், முடியாது. ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னை போல சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே. ஒரு முறை வந்தால் கனவு, இருமுறை வந்தால் ஆசை, பல முறை வந்தால் லட்சியம். முடியாத விஷயங்கள் குறித்து கனவு காண்பவர்களே அவற்றை வெற்றி கொள்ள முடியும். நாம் அனைவரும் ஒரே மாதிரி திறமை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அனைவருக்கும் திறமையை வளர்த்து கொள்ள ஒரே மாதிரி வாய்ப்புகள் உள்ளன. அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்கள் கடமையை பாழாக்கிவிடும். கடமையை பற்றி கனவு காணுங்கள், அது உங்கள் வாழ்க்கையை அழகாக்கும்.
ஸோ நீ கடவுளின் குழந்தை என்பதால் உனக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் விட நீ சிறந்தவன், உயர்ந்தவன் என்ற உறுதி வேண்டும் உங்களுக்கு நண்பா. படைப்பாற்றல் என்பது எதிர்கால வெற்றிக்கான திறவுகோலாகும். ஆரம்ப கல்வியிலேயே ஆசிரியர்களால் குழந்தைகளிடம் அந்த படைப்பாற்றலை கொண்டு வர முடியும். வெற்றி கதைகளை படிக்காதீர்கள், வெற்றியை பற்றி உங்களால் அறிய மட்டுமே முடியும். தோல்வி கதைகளை படியுங்கள், வெற்றியை பெற சில வழிகளையும் காண முடியும். தெளிவான கண்ணோட்டம் இல்லாத தடுமாற்றம், திசை தெரியாத குழப்பம், இதுதான் இந்திய இளைஞர்களை வாட்டும் மிகப்பெரிய பிரச்சனை நண்பா. திறமையும் நிபுணத்துவமும் கொண்ட நல்ல மனிதர்களை உருவாக்குவதே கல்வியின் நோக்கம். அறிவொளி பெற்ற மனிதர்களை ஆசிரியர்களால் உருவாக்க முடியும். நீ நடந்து போக பாதை இல்லையே என்று கவலைப்படாதே, நீ நடந்தால் அதுவே பாதை. புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மறக்காதே நண்பா. அது இன்னொரு முறை உன்னை அவமானப்படாமல் காப்பாற்றும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மறக்காதே, அது இன்னொரு முறை உன்னை அவமானப்படாமல் காப்பாற்றும். பிறக்கும்போது உன்னோடு இல்லாத பெயர் நீ இருக்கும் பொழுது உன்னோடு தான் இருக்கும். அதை உன் சாவிற்கு கொடுக்காமல் சரித்திரத்திற்கு கொடு. நீ வெற்றி பெற்றால் நீ பிறருக்கு நின்று கொண்டு விளக்க தேவையில்லை. நீ தோற்றால் நீ அங்கு நின்று உன் தோல்விக்கான காரணங்களை விளக்கிக் கொண்டிருக்க கூடாது. ஸோ வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை நம்ம கடந்து போகணும். ஸோ அப்போ தான் நமக்கு நம்ம நினச்ச விஷயங்கள் நம்ம கிட்ட வந்து சேரும். ஸோ அதுக்காக கடுமையாக உழைக்காம முயற்சி செய்யாமல் அப்படியே இருந்துடவும் கூடாது. நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை, லட்சியத்தை அதை நினச்சி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக அது ஒரு நாள் நமக்கு வெற்றி கனியை கொடுக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரி மோட்டிவேஷன் வீடியோஸ் வேணும் அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, thank you for வாட்சிங்.